தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டையில் கனமழையால் பாதிக்கப்பட்ட வயல்களில் அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் கோவி செழியன் ஆய்வு செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சையத் மௌலானாவிடம் கேட்கலாம். சையத் மௌலானா, அவர்களிடம் பொதுமக்கள், விவசாயிகள் என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர், விவரங்கள் என்ன?
அதாவது thanjavur மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர் கனமழை காரணமாக thanjavur மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா அம்மாபேட்டை, குலமங்கலம், ஒரத்தநாடு, ஒக்கநாடு, கிளையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வயல்களில் நடவு செய்த முப்பது நாட்களான பயிர்கள் வந்து மழை நீர் சூழ்ந்து பாதிக்கப்பட்டிருக்கும் ஒரு சூழ்நிலையில் thanjavur மாவட்டம் அம்மாபேட்டையில் இருக்கக்கூடிய உக்கடை பகுதியில் வேளாண் துறை அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆகியோர் இருவரும் சம்பவ இடத்திற்கு வந்து பாதிக்கப்பட்ட வயல்களில் வந்து தற்போது ஆய்வு செய்து வருகிறார்கள். அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட வயல்களில் வந்து இறங்கி அவர்கள் வந்து விவசாயிகளிடம் அந்த பயிர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என வந்து கேட்டறிந்து அவர்களிடம் வந்து இது போன்ற எப்படி சம்பவம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி அவர்கள்ட்ட வந்து ஆஹ் கேட்டறிந்தார். இது வந்து மழை காரணமாக தண்ணீர் அதிக அளவில் வந்ததனால்தான் இந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று விவசாயிகள் அமைச்சர்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், சில பகுதிகளில் வந்து வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்படவில்லை, அதனால் வந்து அது வந்து தூர்வாரப்பட வேண்டும் என வந்து கோரிக்கை வைத்தனர். உடனடியாக அமைச்சர் இதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். பின்னர் அவர் அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில் தமிழகம் முழுவதும் பதிமூணாயிரம் ஹெக்டேர் அளவிற்கு பாதித்து மழை என்பது சூழ்ந்திருக்கிறது. இதற்கு வந்து தற்போது கணக்கெடுக்கும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. இதன் பின்னர் வந்து அரசு அதிகாரிகளிடம் நாங்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதே போன்று விவசாயிகள் வந்து தற்போது அந்த பாதிக்கப்பட்ட பயிர்களை வந்து அமைச்சர்கிட்ட வந்து காமிச்சு இந்த வாய்க்கால்களையும் தூர்வார வேண்டும் என அவர்கள் வந்து தெரிவித்தனர்.
விவரங்களுக்கு நன்றி சையத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.